இப்போ நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது என்னென்னா பன்னீர் பட்டர் மசாலா. தேவையான பொருட்கள்: எண்ணெய், வெங்காயம், பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய். நம்ம இப்போ சொன்ன பொருள் எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். போட்டியாப்பா?
போடு, அவ்வளோதானா?
பட்டை, சோம்பு, ஏலக்காய், லவங்கம் இது எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இது கூடவே சேர்த்து இஞ்சி, பூண்டு, தக்காளி வதக்கிக்கலாம். தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட சீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். கடாயில் 100 கிராம் பட்டர் சேர்த்துக்கலாம். சோம்பு 10 கிராம், நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். அரைச்சி எடுத்த மசாலா எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ண பன்னீரை சேர்த்துக்கலாம். இது கூடவே கரம் மசாலா, மிளகுத்தூள், சீரகத்தூள்.
இது கூடவே நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். இது கூடவே புதினா கொத்தமல்லிலாம் சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். சுவையான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்லாமா?